இந்தியாவுக்கே உதாரணமாக இருக்கின்ற மிகப்பெரிய தலைவர் நம்முடைய தலைவர் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் தான்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அனைவரும் நமக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர், அதிமுகவினுடைய முன்னாள் எம்பி, அதிமுகவினுடைய நமது அம்மா நமது எம்ஜிஆர் செய்தித்தாளினுடைய ஆசிரியர், இவர்கள் அனைவருமே ஓபிஎஸ்ஸினுடைய ஆதரவாளர்கள். இவர்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவில் ஐக்கியமாகி இருக்கிறார்கள். யார் யார் அந்த நபர்கள் என்பதை இந்த காணொலியில பார்க்க போறோம். வாருங்கள் அன்பு உறவுகளே, இந்த காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த திருடர்களினுடைய உண்மை முகங்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம் அப்பதான். ஏன்னா அதிமுகவில் இருக்கிறவன் திமுகவுக்கு போறதும் திமுகவில் இருக்கிறவன் அதிமுகவுக்கு போறதும் தமிழ்நாட்டில் சகஜமான விஷயம். அதே போல தேசிய அரசியலில் காங்கிரஸில் இருக்கிறவன் பிஜேபிக்கு போகிறதும் பிஜேபியில் இருக்கிறவன் காங்கிரஸுக்கு போகிறதும் ஒரு சகஜமான விஷயம்தான். ஏன்னா அங்கே அவங்க ரெண்டு பேரும் திருடர்கள், இங்கே இவங்க ரெண்டு பேரும் திருடர்கள். அதுதான் உண்மையான செய்தியும் கூட. அங்கே அவங்க ரெண்டு பேரும் திருடர்கள். இங்கே இருக்கிற திருடன் அங்கே போவான், அங்கே இருக்கிற திருடன் இங்கே வருவான். இங்கேயும் அதே போல தான் அங்கே இருக்கிற திருடன் இங்கே வருவான், இங்கே இருக்கிற திருடன் அங்கே போவான். ஆனால் ரெண்டு பேருமே மிகப்பெரிய உத்தம புத்திரர்கள் தான். எவனுமே இங்கே அயோக்கியனே கிடையாது, மிகப்பெரிய உத்தமர்கள். இந்த உத்தமர் பேசுறத ஒரு முறை கேட்டுருங்க. இவர் வந்துட்டு நமது எம்ஜிஆர் நமது அம்மா செய்தித்தாளினுடைய ஆசிரியராக பல ஆண்டுகள் பணிபுரிந்தவர். இவர் வந்துட்டு இப்ப தமிழ்நாட்டை இரட்டிப்பு வளர்ச்சியில கொண்டு போயிட்டு இருக்கிற மு க ஸ்டாலின் அவருடைய ஆட்சியின் வளர்ச்சியை கண்டு ஈர்க்கப்பட்டு திமுகவில் போய் இணைஞ்சிருக்காராம். அவர் பேசுறாரு, அவர் அதை ஒரு முறை நீங்களே கேட்டுருங்க அன்பு உறவுகளே. கேட்டீங்களா?
நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாட்டின் மீதும் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் தமிழகத்தின் வளர்ச்சியின் மீதும் உங்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இருக்குதுன்னா எவனாச்சும் போய் திமுகவில் இணைவானா? நான் கேட்குறேன், எவனாச்சும் போய் திமுகவில் இணைவானா? தமிழ்நாட்டை அழித்த இயக்கம், தமிழ் மக்களை அழித்த இயக்கம், தமிழ் மொழியை கொலை செய்த இயக்கம், தமிழர்களுக்கு எதிராகவே தொடர்ந்து செயல்படுகின்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கம் தமிழ்நாட்டை வந்துட்டு இரட்டிப்பு வளர்ச்சியில கொண்டு போகிறது. மு க ஸ்டாலினுடைய இந்த ஆளுமை தன்மை வந்துட்டு என்னை மிகவும் அப்படியே கயிறு கட்டி இழுத்தது. அதனால நான் போய் தொபகட்டின்னு விழுந்துட்டேன் திமுகவில். இனி திமுக தான் வாழ்நாள் அப்படின்னு பேசுறேன். வெக்கமா இல்லை உனக்கு? நீங்கெல்லாம் எப்படி ஒரு செய்தித்தாளின் ஆசிரியராக நேர்மையாக செயல்பட்டிருக்க முடியும்? நான் கேட்கிறேன். அதிமுக மிகப்பெரிய உத்தம இயக்கம், திமுக மிகப்பெரிய யோகியவான் இயக்கம் அப்படின்லாம் பேச முடியாதுங்க. நேர்மையாக பேசணும்னா உள்ளது உள்ளபடி பேசினாதான் அது நேர்மையாக இருக்கும். அதிமுக தமிழகத்தின் மிகப்பெரிய ஊழல் இயக்கம், திமுக தமிழகத்தின் மிகப்பெரிய ஊழல் இயக்கம். அதிமுக நேற்று அதிகாரத்தில் இருந்த வரைக்கும் ஊழல் தான் செய்தார்கள். திமுக இன்று அதிகாரத்தில் இருக்கின்ற வரைக்கும் ஊழலைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒன்றும் மக்களுக்கு சேவை செய்யல, அவர்களும் அன்று மக்களுக்கு சேவை செய்யல. ரெண்டு பேருமே திருட்டு பயலுங்க தான், இதுல மாற்று கருத்தே இல்லை. உண்மையிலே மருது அழகுராஜ் பேசுறதை கேட்டா சிரிப்பு தான் வருது நமக்கெல்லாம். சேகர் பாபு எவ்வளோ பெரிய உத்தம, தாடிக்கு கூட தடை போடாத மிகப்பெரிய யோக்கியவானான் சேகர் பாபு. என்ன கொடுமடா சண்முகா இதெல்லாம். நம்ம கேட்கணும்னு தலையெழுத்துல எழுதி வச்சிருக்கு. இவரு தான் இப்படின்னா இன்னொரு உத்தம பத்திரம் பேசுறாரு, கேளுங்க அதை. இவர் வந்துட்டு முன்னாள் அதிமுகவினுடைய ராஜ்யசபா உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினராக 3 முறை ஜெயலலிதா இருந்த வரைக்கும் மைத்ரேயன் அவர்களை ராஜ்யசபா உறுப்பினராக தொடர்ந்து வைத்துக் கொண்டிருந்தார். ஜெயலலிதா அவருடைய மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ் ஆதரவாளராக மாறினார். தொடர்ந்து ஓபிஎஸ் அவர்களுடைய தர்ம யுத்தத்துக்கு முட்டு கொடுத்ததில் மிக முக்கியமான நபர்கள்ல மைத்ரேயனும் ஒருவர். இந்த மைத்ரேயன் தான் வந்துட்டு இப்பொழுது இல்ல திமுக மாதிரி ஒரு உத்தம பத்தன இயக்கம் உலகத்திலேயே இல்லை. அதிமுகவுக்கே தாய் கழகம் திமுக தான். தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய போற்றுதலுக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய அறிவாற்றலும் அவருடைய ஆளுமை திறமையும் எங்களை மிகவும் வியக்க வைத்து விட்டது. அதனால இனி வருகின்ற காலங்கள்ல எங்களுடைய வாழ்நாளை வீணழிச்சிடக்கூடாதுன்னு கழக பணி செய்யலாம்னு திமுகவில் இணைஞ்சிட்டாராம். இன்னொரு நபர் அவரை பாருங்க, பாத்தீங்களா? இவர் வந்துட்டு அன்வர் ராஜா, முன்னாள் மாநில அமைச்சராக இருந்தவர். ஜெயலலிதாவினுடைய ஆட்சி காலத்தில் மாநில அமைச்சராக இருந்தவர் அன்வர் ராஜா, சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக செயல்பட்டவர். ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளர் மைத்ரேயன், அன்வர் ராஜா, மருது அழகுராஜ், இப்படி ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளர்களில் மிக முக்கியமான நபர்கள்லாம் திமுகவில் இணைஞ்சிட்டாங்க.
இந்த நபரை பாருங்க, இவரை பார்த்தீங்களா? இவர் யாரு? இந்த நபர்களுக்கெல்லாம் மூத்த நபர் இவர் தான். இவர்களையெல்லாம் கொண்டு போய் திமுகவில் ஐக்கியமாக்குனது இவர் தான். இவங்கெல்லாம் வந்து சேருவாங்க, இவங்களை எல்லாரையும் சேர்த்துக்குங்க, எல்லாரையும் கொண்டு வந்து உங்ககிட்ட விட்டுட்டு கடைசியாக நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு இவர் உள்ளே போய் பேசிட்டு வந்துட்டார். மு.க. ஸ்டாலினுக்கு உடல் நலம் சரியில்லாத மருத்துவமனையில் இருந்த காலகட்டத்தில் வாக்கிங்கு போகிற வழியில் ரெண்டு பேரும் அந்த நடு வழியில் பேசிக்கிட்டாங்க இல்லையா சென்னையில், அந்த செய்தியெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம்ல. அந்த நேரத்தில் வீட்டில் போய் சந்தித்து ஸ்டாலினை பேசினது ஓபிஎஸ். நான் கூட அந்த நேரத்தில் ஓபிஎஸ் தான் போயிட்டு நேரடியாக திமுகவில் இணைய போகிறார் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் கடைசியில் ஓபிஎஸ்னுடைய அணியில் இருக்கிறவங்கள ஒவ்வொருத்தரையா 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 கொண்டு போய் திமுகவில் இணைச்சிட்டு இருக்கிறார். இன்னும் சில நபர்கள் மட்டும் ஓபிஎஸ் பின்னாடி இருக்காங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் திமுகவில் போய் இணைய மாட்டார். ஏன்னா அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இனி போய் நான் திமுகவில் இணைஞ்சு என்னால் திமுகவுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பண்ருட்டியார் போக மாட்டார். முன்னாள் அமைச்சர் PH Pandian அவருடைய மகன் மனோஜ் பாண்டியன், இவர் வந்துட்டு இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இவர் வந்துட்டு ஓபிஎஸ்னுடைய மிக தீவிரமான ஒரு ஆதரவாளர். எப்போ தர்ம யுத்தம் நடத்திய காலத்திலிருந்து ஆதரவாளராக இருந்தார். ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளர்களாக இருந்தவர்கள் எல்லாம் திமுகவில் போய் இணைந்து விட்ட பிறகு மனோஜ் பாண்டியன் மட்டும் ஓபிஎஸ் பின்னாடி இருப்பாரா? ஓபிஎஸ் முன்னாடி நடந்து போகும்போது ஓபிஎஸ்க்கு பாடிகார்டு மாதிரி ரெண்டு பக்கம், இந்த பக்கம் ஒரு 2 எம்எல்ஏ, அந்த பக்கம் ஒரு 2 எம்எல்ஏ அப்படின்ற மாதிரி ஒரு 3-4 எம்எல்ஏ அங்கே இருந்தாங்க ஓபிஎஸ் பக்கத்தில். மைத்ரேயனும் ஒரு ஆளாக இருந்தார். ஆனால் கடைசியில் எல்லாருமே விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ ஓபிஎஸ் பின்னாடி பாண்டியன் மட்டும் நடந்து போயிட்டு இருந்தால் அவருக்கே ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும் இல்லையா? அதனால் பாண்டியனும் திமுகவில் போய் சேர்ந்துருவார். அதுக்கு ரொம்ப நாள்லாம் தேவைப்படாது. இன்னும் ஒரு வாரத்திலேயே நடக்கலாம், இல்லை நாளைக்கே கூட நடக்கலாம். எப்போ நடக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்கிற எல்லா நிகழ்வுகளையும் பார்த்துட்டு இருப்பார் இல்லையா பிஹெச் பாண்டியன். அவருக்கும் ஏற்கனவே அசைன்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அவர்கிட்டயும் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்து முடிஞ்சிட்டு இருக்கு. ஆகையால் பிஹெச் பாண்டியன் அதிமுகவில் சேரவிருக்கிறார். இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, அதிமுகவில் இருந்த முன்னாள் திருடர்கள் எல்லாம் போயிட்டு இப்போ திமுகவில் சேர்றீங்க. ஏற்கனவே அதிமுகவில் இருந்த பொழுது நீங்க செஞ்ச அயோக்கியத்தனம் எல்லாமே திமுகவினுடைய தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் அப்பப்ப இவர் மேல குற்றச்சாட்டு, அவர் மேல குற்றச்சாட்டு, அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு, இவர் இத்தனை ஆயிரம் கோடி, இவர் இத்தனை கோடி ஊழல், அவர் அத்தனை கோடி ஊழல்னு இதே மு.க. ஸ்டாலின் சொல்லிட்டு இருந்தார், செந்தில் பாலாஜி உட்பட.
ஆனால் இன்றைக்கு அந்த திருடர்கள் எல்லாம் போய் திமுகவில் சேரும் பொழுது எல்லாரும் உத்தமர்கள் ஆயிட்டாங்களோ? மாட்டு கோமித்தை எடுத்து தலைமையில தெளிச்சுக்கிட்டு திமுகவில் போய் இணைஞ்சிருவீங்க, உத்தமர்கள் ஆயிடுவீங்க. செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருந்த வரைக்கும் மிகப்பெரிய ஊழல்வாதியாக ஸ்டாலின் கண்ணுக்கு பட்டாரு. அதே செந்தில் பாலாஜி அதிமுகவில் போய் இணைஞ்ச உடனே உத்தமர் ஆயிட்டாரு. சேகர் பாபு அதிமுகவில் இருந்த வரைக்கும் ஊழல்வாதியாக தெரிஞ்சாரு. திமுகவில் போய் சேர்ந்த உடனே சேகர் பாபு உத்தம தலைவன் ஆயிட்டாரு. இல்ல நான் கேட்குறேன், இந்த திமுக அதிமுக காரங்களுக்கு வெக்கமெல்லாம் கிடையாதா உங்களுக்கு? உங்களுக்கெல்லாம் வெக்கமே கிடையாதா? கொஞ்சம் கூட சூடு சொரணையெல்லாம் உங்க ஜென்மத்தில் கிடையாதா? உண்மையிலே நீங்க அரசியல் பண்ணணும், மக்களுக்கு சேவை பண்ணணும்னா ஒரு நேர்மையான அரசியல்வாதியா நடந்துக்குங்க ஃபர்ஸ்ட். நேர்மையை பற்றியெல்லாம் எங்ககிட்ட பேசாதீங்கப்பா. எங்கள் தலைவருங்க எப்படி இருந்தாங்களோ அப்படித்தான் நாங்கள் இருப்போம் அப்படின்னு அதிமுக காரன் சொல்லுவான். ஏன்னா ஜெயலலிதா எப்படி இருந்தாங்கன்னு நமக்கு தெரியும், அவர்களுடைய அரசியல் எப்படிப்பட்டதுன்னு நமக்கு தெரியும். அப்போது ஜெயலலிதாவுக்கு கீழே அரசியல் பண்ணவங்க எப்படி இருப்பாங்க? அப்படிதான் இருப்பாங்க. திமுகவில் போய் சேரும் பொழுது இவர்களுடைய எண்ணமும் இவருடைய நோக்கமும் எப்படி இருக்கும்? இங்கே போனால் ஒரு அதிகாரம் கிடைக்கும், ஏதோ செந்தில் பாலாஜிக்கு அதிர்ஷ்டம் அடிச்சது மாதிரி நாமளும் ஒரு எம்எல்ஏ வாங்கி நம்மளுக்கும் ஒரு அமைச்சர் போஸ்ட்டு கொடுத்தா நம்மளும் கொஞ்சம் மின்சாரத்துறையிலையோ நம்மளும் ஒரு மதுவிலக்கு துறையிலையோ ஒரு 1000 கோடி 2000 கோடி அடிச்சுட்டு நம்மளும் கடைசி காலத்தில் எங்கன்னா செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஆசை இருக்கும். அதனால தான் இந்த குட்டையிலிருந்து அந்த குட்டையில் போகிறது, அந்த குட்டையிலிருந்து இந்த குட்டைக்கு வர்றது, இது ரெண்டுமே காமராஜர் சொன்ன மாதிரி ஒரே குட்டையில் உரிய மட்டைகள். இந்த சாக்கடையை ஒருபோதும் தூய்மைப்படுத்த முடியாது. இதற்குத்தான் நான் தொடர்ந்து பேசிட்டு வரேன். தமிழ்நாட்டு அரசியலில் அதிகார மாற்றம் மட்டும் இல்லை, அடிப்படை மாற்றமே கொண்டு வரணும். அந்த அடிப்படை மாற்றத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டு அரசியலை முழுமையாக மாற்ற முடியும். இப்படிப்பட்ட அயோக்கிய பயல்கள் கிட்ட அதிகாரத்தை கொடுத்து இவர்களை வைத்து எந்த ஒரு நன்மையும் மாநிலத்துக்கோ மக்களுக்கோ எதிர்பார்க்க முடியாது. அப்படி நன்மைகள் செய்கின்ற அரசியல்வாதிகள் இவர்கள் யாரும் இல்லை, எல்லோருமே சுயநலவாதிகள். ஏன்னா தலைவன் சொல்லி கொடுத்ததான் தொண்டன் கற்றிருப்பான். இவருடைய தலைவர்கள் சொல்லி கொடுத்தது அதுதான். திருடர் முன்னேற்ற கழகத்தை எப்பொழுது நம்ம வேறு அறுக்கிறோமோ அன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு உலக திருவிழா நடக்கும், நடக்கணும், நடத்தணும். அப்படி ஒன்று தமிழ்நாட்டில் நடந்ததுன்னா மீண்டும் ஒரு புது யுகம் பிறந்த மாதிரி தான் நமக்கு. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.